Hi, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியம் ட்ரெஸ்ஸோட லாஸ்ட் பார்ட், ஃபைனல் பார்ட்டு தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாரியோட முந்தி போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பிக் ஃபேனுக்கு யூஸ் ஆகும். சாரியோட முந்தி போர்ஷன் வந்து வேறு கலரில் இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, சைடில் இருக்க பார்டர் வந்து நம்ம கீழே வந்து தைக்க போகிறோம். இந்த பார்டர் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த கார்னரில் இருக்க பார்டர், அதாவது கீழே இருக்கிற பார்டரை வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கீழே வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பார்க்க ரொம்ப லுக்காக இருக்குங்க, அதுக்காக தான். இப்போ இதை கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் வச்சு ஒரு பக்கம் மட்டும் மடித்து ஓரமாக அப்படியே பாக்ஸ் மாதிரி நாலு பக்கமும் தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இதை நம்ம அட்டாச் தான் பண்ண போகிறோம். இதை வந்து கீழே இருக்கும், கீழே வந்து நமக்கு பார்டர் இருக்க மாதிரி இருந்தால் லுக்காக இருக்கும், அதுக்காக. இப்போ வந்து இந்த ஓரமும் இந்த ஓரமும் மடித்து தைக்கணுங்க. இந்த ஓரமும் இந்த ஓரமும், அதாவது இந்த கார்னரும் இதுக்கு ஆப்போசிட் சைடு கார்னரும் மடித்து தைக்கணும். இப்போ மேலே வந்து மடித்து தைக்க வேண்டாம். இப்போ மேலேயும் இந்த பார்டர் சைட்லேயும் ரெண்டு இன்ச் ரெண்டு இன்ச் இருக்கிற மாதிரி மார்க் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல சைடோட மேலே ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கீழே நம்ம பார்டர் அட்டாச் பண்ணோம்ல, அதில் வந்து ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டுமே கரெக்டாக ரெண்டு இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஈவனாக கரெக்டாக ஒரு ஃபோல்டு பண்ணிக்கலாங்க. ரெண்டு இன்ச்சுக்கு துணியை கரெக்டாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு நல்ல சைடு தான் மடிச்சுக்கோங்க. கரெக்டாக மடித்து அப்படியே ஓரமாக கால் இன்ச்சுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போடணுங்க. அந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மடிப்பு பாகத்தில் கரெக்டாக ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கணும். மேலே எப்படி நம்ம ரெண்டு இன்ச் கரெக்டாக மடித்தோமோ அதே மாதிரி தான் கீழேயும் மடிச்சிருக்கணுங்க. ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும். இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படியே ஓரமாக தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம நல்ல சைடு வந்து கரெக்டாக ரெண்டு இன்ச்சுக்கு மடித்து இப்படி தைச்சிருக்கோம். இப்போ அதே மாதிரியே இதோட பேக் சைடு ராங் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இப்போ ரெண்டு இன்ச் கரெக்டாக நம்ம தையல் போட்டிருந்தோம்ல, அதில் இருந்து நம்ம டேப்பை வச்சு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட ராங் சைடும் நம்ம ரெண்டு இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கீழே பார்டர் சைடும் ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி நம்ம எப்படி நல்ல சைடு வந்து கரெக்டாக ரெண்டு இன்ச்சுக்கு ஃபோல்டு பண்ணமோ அதே மாதிரி இதோட ராங் சைடும் இப்போ ரெண்டு இன்ச்சு கரெக்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. மேலேயும் கீழேயும் கரெக்டாக மார்க் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் கரெக்டாக ஃபோல்டபுள் எடுத்து விட்டுட்டு இப்போ அந்த ரெண்டு இன்ச்சில் கரெக்டாக ஓரமாக அந்த ஃபோல்டபுள் சைடில் ஓரமாக ஒரு படிமான தையல் அப்படியே போட்டுடணுங்க. ஃபஸ்ட்டு நல்ல சைடு போட்டு இப்போ ராங் சைடு போடுறோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு பக்கமும் இப்போ நல்ல சைடு போட்டு இப்போ ராங் சைடு போட்டிருக்கோம். எகைன் திரும்ப இப்போ நல்ல சைடு வந்து ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அந்த பக்கம் பண்ண மாதிரியே இப்போ இந்த பக்கம் ஃபோல்டு பண்ணி ஓரமாக அப்படியே தையல் போட்டு வந்துடணும். அவ்வளவுதாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதே மாதிரி துணியோட லாஸ்ட் வரைக்குமே பண்ணணும். ஒரு பக்கம் நல்ல சைடு ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி தையல் போடணும். திரும்ப அதோட பேக் சைடு வந்து ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி அப்படியே தையல் போடணும். அவ்வளவுதான். இதே மாதிரி இந்த துணி ஃபுல்லாகவுமே பண்ணிடணுங்க. கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம மேலே வந்து மடிக்கிற மாதிரியே கீழேயும் கரெக்டாக ரெண்டு இன்ச்சுக்கு மடிப்பு மட்டும் கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கு மற்றபடி ரொம்ப ஈஸி தான். ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் மட்டும் போடணும். இப்போ எப்படி ஃப்ரண்ட் சைடு நல்ல சைடு நம்ம தையல் போட்டோம், திரும்ப எகைன் வந்து ராங் சைடு தையல் போடணும். அவ்வளோதான். ஒன்று நல்ல சைடு போடணும், இன்னொன்று ராங் சைடு போடணும். அவ்வளோதாங்க. மற்றபடி இது ரொம்ப ரொம்ப ஈஸி. எல்லாம் தச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த துணியோட சென்டர் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிக்கோங்க.
அந்த சென்டர் பீஸ் பார்த்து எடுத்துகிட்டு இப்போ இந்த ரைட் சைடில் இருக்க நம்ம ஸ்டிச் பண்ணதால் அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைடு இருக்கிறதெல்லாம் அலைன் பண்ணி அடியில் வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்மால் ஃபேனில் வந்து சைடாக சுருக்கி சுருக்கி வைப்போம். இதில் வந்து ஒன்றுக்கு கீழே ஒன்று அடியில் அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கரெக்டாக அலைன் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாங்க. அவ்வளவுதான். சென்டர் பாயிண்ட் மட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு அதுக்கு அடியில் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிறதெல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, ரெண்டு இன்ச் ரெண்டு இன்ச்சுக்கு. அதுக்கு இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஒன்று கீழே ஒன்று அலைன் பண்ணணும். அதே மாதிரி ரைட் சைடு இருக்கிறதெல்லாம் ஒன்று கீழே ஒன்று அப்படியே அலைன் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் சேர்த்தி வச்சு நல்லா டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துடலாங்க. இதுக்கப்புறம் இதுக்கு மேலே இந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம பீஸ் வைக்க போகிறோம். சாரியோட பீஸ் தான் எடுத்துக்க போகிறோங்க. நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பீஸ் எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேலே வச்சு பாருங்கள், நல்லா டபுளாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஸ்கொயர் பீஸை டபுளாக ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த பீஸ்க்கு மேலே வச்சா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஒரு ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இதை டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன். மொத்தம் இது வந்து எட்டு இன்ச் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வச்சு இந்த ஓரமாக அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாங்க. இதை டபுளாக ஃபோல்டு பண்ணி பிசுருக்கு மேலே பிசுறு வச்சு இந்த ஓரமாக தைச்சிடலாம். இந்த பிசுறு வந்து வெளியே தெரியாத மாதிரி மடித்து நம்ம அடிக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சைட்லேயும் ஃபோல்டு பண்ணி எகைன் ஒரு ஃபோல்டு பண்ணி அதோட பேக் சைடு வந்து அப்படியே நம்ம மடித்து தைக்க போகிறோம். இந்த பிசுரெல்லாம் வெளியே தெரியாத மாதிரி ரெண்டு ஓரமும் மடித்து எகைன் ஒரு ஃபோல்டு பண்ணி இதோட பேக் சைடில் அப்படியே வச்சு நம்ம தையல் போட்டுடலாம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம நாட் ரெண்டும் அட்டாச் பண்ணுங்க. சைடில் ரெண்டு பக்கமும் நாட் நம்ம கட்டணும் பார்த்தீங்களா, அதுக்காக not attach பண்ண போகிறோம். இதுக்குள்ளே நீங்கள் நாடா மாதிரி உள்ளே இன்சர்ட் கூட பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சமாக பீஸ் கொடுத்து இதை சைடில் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணுறோம். இந்த மாதிரி வச்சுட்டு ரொம்ப உள்ளே வைக்காமல் கொஞ்சம் உள்ளே வச்சா போதும். அதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக டபுள் ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாங்க. இந்த பக்கமும் தைச்சிடலாம், அதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதையெல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம்னா நமக்கு சூப்பராக ஒரு பிக் ஃபேன் ரெடி ஆயிரும். இதோட இந்த பரதநாட்டியம் ட்ரெஸ் வந்து முடியுதுங்க. நான் ஒவ்வொரு பார்ட்டாக போட்டிருக்கேன், டீட்டெயிலாக போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதுதான் ஃபைனல் பார்ட்டு. நம்ம வீட்டில் இருக்கிற யூஸ் பண்ணாத சில்க் சாரியை வச்சு சூப்பராக ஒரு பரதநாட்டியம் ட்ரெஸ் ரெடி பண்ணிட்டோம். செலவே இல்லாமல் பணத்தை இப்படி கூட மிச்சம் பண்ணலாங்க. நம்மளால் ஈஸியாக தைக்க முடியும், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.